நமக்கு இந்நிகழ்ச்சியை வழங்க நம்மோடு இருந்து நமக்கு ஆக்கமும் ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அன்னை மரியாளுக்கும் நன்றி கூறுகிறேன். அதற்கடுத்து நம்முடன் இணைந்து நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஊக்கமூட்டிய நமது பங்கு தந்தை அவர்களுக்கும் உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆடி பாடி சிறப்பித்த அனைத்து சிறுவர் சிறுவர்களுக்கும் பாடகர் குழுவினருக்கும் கீபோர்டு வாசித்த அந்த பசங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் அந்த பார்க்குறதுக்கு கூடியிருக்கிற அனைத்து மக்களுக்கும், எங்கள் ஜோன் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஜோனிலிருந்தும் வந்து எங்கள் நாடகத்தையும் இந்த பாட்டையும் கண்டு ரசித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் நீதி அவர்களுக்கும் தம்பி மனோஜ் அவர்களுக்கும் அக்கா ஜோஸ்பின் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.